Hi friends, welcome to Venilla's World. And இன்னைக்கு இது என்ன வீடியோன்றது பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அண்ட் உண்மையாகவே சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து Saturday. So night one o'clock ஆக போகுது, சரிங்களா? மிட் நைட்டு இந்த வீடியோ எடுக்கிறேன். Because நாங்கள் வந்து நேற்றே போய் வாங்கி உங்களுக்கு வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம்னு சொல்லிட்டா ஒரு சின்ன வீடியோ, ஓகேங்களா? ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மறக்காமல். அண்டு பார்த்தீங்கன்னா கரும்பு உங்களுக்கே பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். ஸோ வந்து உங்களுக்கு வீடியோ எடுக்கணுன்றதுக்காக தான் அதெல்லாம் கட் பண்ணாமல் வாங்கிட்டு வந்தேன். பட் பாதி இலை பார்த்தீங்கன்னா காஞ்சி போச்சு. அது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாரியும் வேஷ்டியும் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? அண்ட் வந்து பச்சரிசி one K G, sugar one K G கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பைசா வந்து த்ரீ தௌசண்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் இவ்வளோ தான் கவர்மெண்ட் வந்து நம்மளுக்கு கொடுத்த பொங்கல் gift, ஓகேங்களா? இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம காசை வாங்கி நம்மளுக்கே gift கொடுக்குறாங்க நம்ம கவர்மெண்ட்டு. எப்படி சொல்கிறேன்னு பார்த்துக்கோங்களேன். ஒரு ஏதாவது ஒரு பொருள் வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டிவி வாங்குறோம் இல்லை ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்குறோன்னா ஜிஎஸ்டி போட்டுருவாங்க. இவ்வளோ அமௌண்ட்டுக்குள்ளே ஒரு பொருள் வாங்கினா ஒரு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி, அண்ட் கொஞ்சம் பத்து டென் தௌசண்ட் மேலே வாங்கினா ஒரு ஜிஎஸ்டி, அந்த மாதிரி இருக்குது. ஒரு டிவி வாங்குறீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு டுவெல் தௌசண்ட் ஒரு டிவின்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து ஜிஎஸ்டி எவ்வளோ போடுறாங்கன்னா டூ தௌசண்ட் இல்லை டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ஜிஎஸ்டி வந்துடும். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டிவிக்கே இவ்வளோனா, இப்போ எங்க நம்மள மாதிரி எத்தனை பேர் டிவி வாங்குவாங்க, எத்தனை பேர் ஃப்ரிட்ஜ் வாங்குவாங்க, அந்த மாதிரி கேஸ் ஸ்டவ் வாங்குறவங்க எத்தனை பேர். சரி, ஒரு ஒரு பொருளுக்குமே ஒரு காயிலேருந்து ஆரம்பித்து ஒரு சின்ன மளிகை சாமான், ஒரு உளுத்தம்பருப்பாக இருக்கட்டும், ஒரு துவரம்பருப்பாக இருக்கட்டும், மிளகு, ஒரு சீரகம். ஸோ பில்லிங்லேயே பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி எஸ்எஸ்டின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து அதோட அமௌண்ட்லாம் போட்டுகிட்டே வருவாங்க. ஸோ இதெல்லாமே நம்ம காசு தான். இது ஒருத்தர் ஒரு நாள் மட்டும் வாங்க மாட்டாங்க, நிறைய பேர் பல பேர் வந்து நம்ம வாங்கிக்கிட்டே தான் இருப்போம். ஸோ இது எல்லாமே யாருமே ஃபீல் பண்ண வேண்டாம். அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஓகே இதை கொடுத்துட்டாங்க, இது வாங்கணும் வாங்கிட்டாங்க, அதெல்லாம் விட்டுருங்க. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதே வாட்டி நெக்ஸ்ட்டு இப்போ எலெக்ஷனில் வந்து அவங்க வின் ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வந்து நெக்ஸ்ட் இயருமே இதே gift கொடுப்பாங்களான்னு கேட்டால் கொஸ்டின் மார்க், ஓகேங்களா? லாஸ்ட் இயர் கொடுத்தாங்களா கேட்டிங்கன்னா கொடுக்கல. ஸோ எலெக்ஷனுக்காக கொடுக்குற மாதிரியும் இருக்குது. அண்ட் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அண்ட் இது வரைக்கும் கொடுத்த கொடுக்கலனாலும் நம்ம கேட்க முடியாது இல்லைங்களா? கொடுத்த வரைக்கும் நமக்கு ஹாப்பி தான். அண்டு அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை சொல்ல. அண்டு அதே மாதிரி நான் எதாவது தப்பாக சொல்லியிருந்தேன்னா அதையும் கமெண்டில் போட்டுருங்க. Thank you for வாட்சிங் my videos. And உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் எல்லாமே பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. And thank you for வாட்சிங் my videos. Love you guys, bye.